ஐந்தாவது வாக்குறுதி என்னன்னு கேட்டீங்கன்னா, வங்கி கடன் மூலியமாக மக்கள் அந்த வசூலிக்கும் நபர்கள் மூலியமா பல இன்னல்களுக்கு உள்ளாகிறாங்க. என்னன்னு கேட்டா, இப்ப பொருளாதார சூழ்நிலை வந்து ஒரு கடினமான சூழ்நிலை மக்கள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வாழ்வாதாரத்துக்கே அந்த வருமானம்ங்கிறது வந்து போதியமா போதுமானதா இல்லாத காரணத்தினால இப்ப வங்கி கடனால நடக்கக்கூடிய இன்னல்கள் வந்து ரொம்ப அதிக அளவுல இருக்கு. அதற்கு வந்து இலவச சட்ட ஆலோசனை வந்து வழங்கி அவர்களுக்கான வழக்கையும் இலவசமா நடத்தக்கூடிய ஒரு மையத்தை வந்து நம்ம துவங்கியிருக்கோம். இதன் மூலியமா வங்கிகள்னால மக்கள் வந்து நேரடியா பாதிக்கப்படுவாங்க இல்லைங்களா, வங்கியில கடன் வாங்கினவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நிரந்தர ஒரு உதவியா அது அமையும். இது என்னுடைய ஐந்து முக்கிய வாக்குறுதிகள்ங்க.
கடனை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் ஐந்து ஆண்டுகள் சிறை, ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கும் மசோதா தமிழக சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கடன் கொடுத்த நிறுவனங்கள் மக்களிடம் கட்டாய வசூலில் ஈடுபட்டு துன்புறுத்துவதை தடுக்கும் வகையிலான மசோதாவை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தாக்கல் செய்தார். அதில் கடன் கொடுக்கும் நிறுவனங்கள் கடனை வசூலிக்க முறையற்ற வழியை பின்பற்றுவதால் கடன் பெற்றவர்கள் சில நேரங்களில் தற்கொலை செய்யும் நிலைக்கு தள்ளப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற துயரங்களை தடுக்க இனி வலுக்கட்டாயமாக கடனை வசூலித்தால் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று மசோதாவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வலுக்கட்டாயமாக